Hi friends, welcome to S P P Maths. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நாம் தொடர்ந்து tnpsc and TET க்கு தேவையான மேக்ஸ் வீடியோஸ் எல்லாம் போட்டுகிட்டே வரோம். இதுக்கு முன்னாடி நம்ம Simple interest முடிச்சாச்சு, Compound interest முடிச்சாச்சு. ஸோ எல்லாமே புக் சம்ஸ் எல்லாமே முடிச்சிட்டோம். அடுத்து நெக்ஸ்ட் நம்ம இந்த வீக் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா profit and loss தான் பார்க்குறோம். அதில் PART 1 வீடியோ ஆல்ரெடி நம்ம போட்டுட்டோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் இருக்கிற பேசிக் கான்செப்ட், அதாவது விற்பனை விலைனா என்ன, அடக்க விலைனா என்ன, குறித்த விலைனா என்ன, தள்ளுபடினா என்ன, இதனுடைய மீனிங், டெஃபினேஷன், கான்செப்ட் நம்ம எல்லாமே பார்த்துட்டோம். அடுத்து அந்த சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் இருக்கிற சம்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு ஃபைவ் சம்ஸ் நம்ம போட்டிருப்போம். அதுக்கு ரிமைனிங் சம் பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க இன்னைக்கான சம் பார்க்கலாம். ஒருவர் ஒரு நாற்காலியை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. தள்ளுபடி நூறு ரூபாய் அளித்த பின் இருநூத்தி ஐம்பது ரூபாய் லாபம் பெறுமாறு விற்பனை செய்ய விரும்பினார். எனில் நாற்காலியின் குறித்த விலை எவ்வளவு? எப்போவே கொஷின் கொடுத்ததும் கொஷின் என்ன கொடுத்துருக்காங்கிறத நம்ம எடுத்து எழுதிடணும். அப்போதான் என்ன கேட்டிருக்காங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி நமக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னவோ அது நம்ம சைடில் எழுதி வச்சுட்டோம்னா தெரியாததை வந்து அதுலேருந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அடக்க விலை. ஸோ வாங்கியிருக்க விலை தான் நமக்கு அடக்க விலை. அடக்க விலைனா எவ்வளவு? ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஓகேவா? ஸோ தள்ளுபடி எவ்வளோ கொடுத்துருக்காரு? நூறுரூபா கொடுத்துருக்காரு. அவர் எவ்வளோ லாபம் வேணும்னு நினச்சாரு? இரநூத்தம்பது ரூபா லாபம் ஒரு மாதிரி வச்சு விற்றுருக்காரு. ஓகேவா? இப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்க? குறித்த விலை கேட்டிருக்காங்க. அப்போ இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? தள்ளுபடியும் கொடுத்துட்டாங்க, லாபமும் கொடுத்துட்டாங்க, அடக்க விலையும் கொடுத்துட்டாங்க. லாபம்னு சொல்லிட்டாங்க. அப்போ லாபத்துக்கான ஃபார்முலா என்னங்க? விற்பனை விலை மைனஸ் அடக்க விலை. விற்பனை விலை மைனஸ் அடக்க விலை. ஸோ லாபம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்க, இரநூத்தம்பது ரூபா அப்படியே போட்டிருக்கோங்க. விற்பனை விலை எவ்வளவு? நமக்கு இங்கே விற்பனை விலை கொடுக்கல, அப்போ விற்பனை விலை அப்படியே போட்டுக்கோங்க. அடக்க விலை எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவை என்னது? விற்பனை விலை தான். ஓகேவா? ஸோ இந்த விற்பனை விலையை நாம் ரைட் சைடே வச்சுக்கலாம். இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா ரைட் சைடு மைனஸாக இருக்குது, லெஃப்ட் சைடு வரும்போது என்னவாயிரும்? ப்ளஸ் ஆயிரும். அப்போ இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா எவ்வளவு சொல்லுங்கள்? விற்பனை விலை ஈக்குவல் டு ஆயிரத்தி ஐநூறு இரநூறு எவ்வளவு? ஆயிரத்தி எழுநூறு. அதோட ஐம்பது சேர்த்தா ஆயிரத்தி எழுநூற்றம்பது. அப்போ ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அவர் விற்றுருக்காரு. ஓகேங்களா? எவ்வளோக்கு விற்றுருக்காரு? ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்றுட்டாரு. ஓகே. ஆனால் நமக்கு கேட்ட கொஷின் என்னங்க? குறித்த விலை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அதுக்கு நமக்கு என்ன ஃபார்முலா தெரியும்? நமக்கு தெரிஞ்ச ஃபார்முலா தள்ளுபடி கொடுத்துருக்காங்க. அப்போ தள்ளுபடியிலேருந்து அதனுடைய கேட்ட கேள்வியை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ தள்ளுபடிக்கான ஃபார்முலா என்ன? குறித்த விலை மைனஸ் விற்பனை விலை. அப்போ தள்ளுபடி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? நூறுரூவா கொடுத்துருக்காங்க. குறித்த விலை தான் கேட்டிருக்காங்க, அதனால் நமக்கு தெரியாது. ஸோ குறித்த விலையை அப்படியே போட்டுக்கோங்க. விற்பனை விலை எவ்வளவு? ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. நமக்கு தேவை குறித்த விலை தான். அதை அப்படியே என்ன பண்ணுங்கள், ரைட் சைட்லேயே வச்சுக்கோங்க. ஸோ ரைட் சைடு மைனஸாக இருக்குது, லெஃப்ட் சைடு வந்தால் ப்ளஸ் ஆயிரும். அப்போ நூறு ப்ளஸ் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. அப்போ குறித்த விலை எவ்வளவு?
ஆயிரத்தி எழுநூறு நூறு எவ்வளோங்க? ஆயிரத்தி எட்நூறு. அப்போ ஆயிரத்தி எட்நூறு ப்ளஸ் ஐம்பது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா. ஓகேவா? ஓகே, இப்போ பாருங்கள், ஒரு சேரை ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காரு, நூறுரூபா தள்ளுபடி கொடுத்துருக்காரு, லாபம் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வேணும்னு சொல்லி விற்றுருக்காரு. அப்போ அவருடைய விற்பனை விலை எவ்வளவா இருக்குன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அவர் விற்றுருக்காரு. ஆக்சுவலாக அந்த விலையினுடைய குறித்த விலை எவ்வளவு? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா. ஓகேங்களா? ஸோ இந்த சம் புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட் சம் போகலாமா? நெக்ஸ்ட் சம் பாருங்க. அமுதா அவரது வீட்டில் தயார் செய்த ஊறுகாயை ஒரு பொட்டலம் ஒன்றுக்கு முந்நூறு ரூபாய் என விலை குறித்தார். ஆனால் ஒரு பொட்டலம் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு விற்பனை செய்தார். எனில் ஒரு பொட்டலத்திற்கு அவரால் அளிக்கப்பட்ட தள்ளுபடி எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ குறித்த விலை கொடுத்துட்டாங்க, விற்பனை விலை கொடுத்துட்டாங்க. குறித்த விலை எவ்வளவு? முந்நூறுரூவா. விற்பனை விலை இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. ஸோ தள்ளுபடிக்கான ஃபார்முலா என்ன நமக்கு? குறித்த விலை மைனஸ் விற்பனை விலை. ஸோ ஆன்சர் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம் டக்குன்னு. முந்நூறுரூவாயும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் சப்ராக்ட் பண்ணால் எவ்வளவு? ஸோ அவர் எவ்வளோ தள்ளுபடி வச்சு அப்போ விற்றுருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா தள்ளுபடி வச்சு விற்றுருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. வளவன் இருபத்தி நாலு முட்டைகளை தொண்ணூத்தாறு ரூபாய்க்கு வாங்குறாரு. ஓகேவா? அதில் நாலு முட்டை உடைந்து விட்டன. மீதியை விற்பனை செய்ததில் முப்பத்தி ஆறு ரூபாய் நஷ்டம் அடைஞ்சிருக்காரு. எனில் ஒரு முட்டைக்கான விற்பனை விலை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இருபத்தி நாலு முட்டையை அவர் அவர் வந்து எவ்வளவுக்கு கொடுத்து வாங்கியிருக்காரு அப்படின்னா தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கு கொடுத்து வாங்கியிருக்காரு. அதில் வந்து நாலு முட்டை உடஞ்சி போயிடுச்சு. ஓகேவா? நஷ்டம் வந்து முப்பத்தி ஆறு ரூபான்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ நம்ம நட்டத்துக்கான ஃபார்முலா என்ன? அடக்க விலை மைனஸ் விற்பனை விலை. நட்டம் எவ்வளோ ஆயிருக்கு? முப்பத்தி ஆறு ரூபா ஆயிருக்கு. அடக்க விலை எவ்வளவு? தொண்ணூற்றி ஆறு ரூபா. ஸோ மைனஸ் விற்பனை விலை. நமக்கு தேவை விற்பனை விலை தான். இந்த விற்பனை விலை இங்கிட்டு வந்துடும், முப்பத்தாறு ரூபா இங்கே போயிடும். அப்போ விற்பனை விலை ஈக்குவல் டு தொண்ணூற்றி ஆறு ரூபா மைனஸ் முப்பத்தாறு ரூபா. அப்போ மொத்தம் எவ்வளவு? அறுபது ரூபா. தொண்ணூற்றி ஆறு ரூபாயில முப்பத்தாறு ரூபா போச்சுன்னா அறுபது ரூபா. அப்போ மீதி அவருக்கு எத்தனை முட்டை இருந்துச்சுப்பா? நான் இருபத்தி நாலு முட்டையில் நாலு முட்டை உடஞ்சி போச்சுன்னா இருபது முட்டை தான் இருக்கும். சரியா? அந்த இருபது முட்டையை அவர் எவ்வளோக்கு விற்றுருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய்க்கு தான் விற்றுருக்காரு. அவங்க என்ன கேட்டிருக்காங்க கேள்வியில்? ஒரு முட்டைக்கான விலை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இருபது முட்டையை அறுபது ரூபாய்க்கு விற்றாருன்னா அப்போ ஒரு முட்டையின் விலை, ஓகேவா? என்ன கேட்டிருக்காங்க? ஒரு முட்டையின் விலை. அப்போ அறுபதை நீங்கள் என்ன பண்ணணும்? இருபதால் டிவைட் பண்ணணும். அறுபதை இருபதால் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் ஆயிரும். One two are two, three two are six. அப்போ த்ரீ. அப்போ ஒரு முட்டையோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு ரூபா. ஸோ அதுதான் இந்த கொஷினுடைய ஆன்சர். ஓகேங்களா? ஒரு முட்டையின் விலை மூணு ரூபா. அப்போ கரெக்டாக வந்துச்சா? அப்போ ஒரு முட்டையினோட விலை மூணு ரூபானா இருபது முட்டையோட விலை எவ்வளோ வந்துடும்? அறுபது ரூபா வந்துடும். அவர் காசு கொடுத்தது கொடுத்து வாங்கினது எவ்வளவு? தொண்ணூற்றி ஆறு ரூபா. ஏன்னா அப்போ நா நாலு முட்டை அதில் உடஞ்சி போச்சு. அப்போ அவருக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு ரூபா நஷ்டம் வந்துச்சு. ஸோ கணக்கு புரிஞ்சிச்சுங்களா? நெக்ஸ்ட் சம் போகலாமா? வாங்க. மங்கை ஒரு அலைபேசியை பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அது கீழே விழுந்து பழுதாகி விட்டது. அதை சரி செய்ய ஐநூறுரூபா செலவு செய்து அதை அவர் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்தார். அவருடைய லாபம் அல்லது நட்டம் காண்கன்னு கொடுத்துருக்காங்க. கொஷினை பார்த்த உடனே நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஓகேவா? ஸோ ஒரு ஃபோனை வாங்கியிருக்காங்க. அது எவ்வளோக்கு வாங்கியிருக்காங்க? பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அது கீழே விழுந்து உடஞ்சி போனாலும் அதை சரி பண்ண எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க? அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க? ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்றுருக்காங்க. அப்போ இது லாபமா நஷ்டமா? கண்டிப்பாக தெரிஞ்சு போச்சு, நஷ்டம்தான். ஏன்னா அங்கே பாருங்கள், அப்போ வாங்கிய விலை எவ்வளோன்னு பாருங்கள், பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. அதை அதுக்கு எவ்வளோ செலவு செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா செலவு செஞ்சுருக்காங்க. எவ்வளோ செஞ்சு செலவு செஞ்சுருக்காங்க? ஐநூறுரூவா செலவு செஞ்சுருக்காங்க. அப்போ அடக்க விலை நம்ம ஏற்கனவே நேற்று போட்ட வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடக்க விலைங்கும் போது அதனுடைய அது வாங்கிய விலை ப்ளஸ் அதுக்காக நம்ம எவ்வளோ செலவு செஞ்சோமோ அதை ரெண்டையும் சேர்த்து ஆட் பண்ணாதான் அடக்க விலை. அப்போ வாங்கினது பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா, செலவு ஐநூறுரூவா. ஸோ இது ரெண்டையும் கூட்டுங்க. அப்போ உங்களுக்கு எவ்வளோ வருது? அந்த ஃபோனோட காஸ்ட் வந்து பதிமூணாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா வருது. அவர் எவ்வளவுக்கு விற்றுருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்றுருக்காரு. அப்போ இது நஷ்டமா லாபமா? நஷ்டம். ஸோ எப்படின்னு பார்க்கலாமா? இப்போ இங்கே வந்து அடக்க விலை தான் அதிகம். ஏன்னா அவர் காசு போட்டு வாங்கினதான் அதிகம், விற்றது கம்மி தான். அப்போ அடக்க விலை கிரேட்டர் தென் விற்பனை விலை. அப்போ இதிலே தெரிஞ்ச போது இது நட்டம் தான். அப்போ நட்டத்துக்கான ஃபார்முலா என்ன? அடக்க விலை மைனஸ் விற்பனை விலை. அப்போ அடக்க விலை எவ்வளவு? பதிமூணாயிரத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா மைனஸ் ஏழாயிரத்தி ஐநூறு. அப்போ இது ரெண்டையும் நீங்கள் சப்ராக்ட் பண்ணி பாருங்கள். பதிமூணாயிரத்தி எண்பத்தஞ்சு ஏழாயிரத்தி ஐநூறு. ஸோ சப்ராக்ட் பண்ணுங்கள். ஃபைவ் அப்படியே போட்டுருங்க. எட்டு, இங்கே டென் இருக்கும். டென்னில் ஃபைவ் போச்சுன்னா ஃபைவ், இங்கே எத்தனை இருக்கும்? டூ. அப்போ டுவெல், டுவெல்லில் செவன் போச்சுன்னா ஃபைவ். அப்போ எவ்வளோ ரூபாய் நஷ்டம் அடைஞ்சிருக்காரு? ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு? நஷ்டம் அடைஞ்சிருக்காரு. ஓகேங்களா? புரிஞ்சிச்சுங்களா? ஓகே, வாங்க நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம்.
இந்த கொஸ்டின் பாருங்க, தள்ளுபடியானது எதிலிருந்து கழிக்கப்படுகிறது, சாரி எதிலிருந்து கழிக்கப்பட்டு விற்பனை விலை பெறப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? தள்ளுபடியானது எதிலிருந்து கழிக்கப்பட்டு விற்பனை விலை பெறப்படுகிறது. நமக்கு தள்ளுபடிக்கான ஃபார்முலா என்ன? நான் நேற்றே உங்களுக்கு சொன்னேன், இந்த வி இந்த ஒன் வேர்ட்லாம் நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக இதில் வந்து ஒன் வேர்ட்ஸ் கேட்பாங்கன்னு. ஆனால் பாருங்கள், புக் பேக்லேயே அவங்களே கொடுத்துட்டாங்க. அதனால் நமக்கு பிரச்சனை இல்லை, நம்ம ஆன்சர் பார்த்துடலாம் வாங்க. தள்ளுபடியானது எதிலிருந்து கழிக்கப்பட்டு விற்பனை விலை பிறக்கப்படுகிறது அப்படின்னா குறித்த விலை. ஏன்னா தள்ளுபடிக்கான ஃபார்முலா என்ன இப்போ தானே பார்த்தோம், குறித்த விலை மைனஸ் விற்பனை விலை. அப்போ தள்ளுபடியானது எதுலேருந்து கழிக்கப்பட்டு விற்பனை விலை பெறப்படுகிறது? குறித்த விலை. கூடுதல் செலவுகள் எப்போதும் எதில் அடங்கியுள்ளது? இப்போ தானே ஒரு கொஷின் பார்த்தோம். அப்போ அடக்க விலை அப்படிங்கும்போது அதோடு சேர்ந்து தான் கூடுதல் செலவுகள் வரும். ஓகேவா? அப்போ ஏன்னா அடக்க விலைனா என்ன வரும் நமக்கு? வாங்கிய விலை ப்ளஸ் கூடுதல் செலவுகள். அந்த கூடுதல் செலவுகள் எதில் கொண்டு வர்றாங்க, எதுக்குள்ளே அடங்கியிருக்கு? விற்பனை விலையிலையா, அடக்க விலையா, லாபமா நட்டமா? அடக்க விலையில தான் அடங்கியிருக்கு. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி தான் ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. லாபமும் இல்லை நட்டமும் இல்லை எனில், ஒரு நிமிஷம், லாபமும் இல்லை நட்டமும் இல்லை எனில், அதாவது நம்ம ஒரு பொருள் வாங்குறோம், எனக்கு அதில் லாபமும் இல்லை நட்டமும் இல்லைன்னா என்ன அர்த்தம்? அப்போ அடக்க விலை ஈக்குவல் டு விற்பனை விலை. ஏன்னா நாம் என்ன காசுக்கு வாங்கணுமோ அதையே தான் நம்ம என்ன பண்ணுறோம், விற்கிறோம். அப்போ என்னாச்சு? ரெண்டுமே ஈக்குவல். அப்போ அடக்க விலை ஈக்குவல் டு விற்பனை விலை. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். தள்ளுபடி ஈக்குவல் டு குறித்த விலை மைனஸ் டேஷ். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் டைம் போகலாமா? நம்ம அதுக்கு பயிற்சி த்ரீ பாயிண்ட் ஒன் முடிச்சாச்சு. இப்போ பயிற்சி த்ரீ பாயிண்ட் டூ பார்க்க போகிறோம். பாருங்கள், ஒரு விற்பனையாளர் மூன்று பொருட்களை முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய், நானூற்றம்பது ரூபா மற்றும் ஐநூற்றி பத்து ரூபாய் என வாங்கினார். அவற்றை முறையே முந்நூற்றம்பது ரூபா, நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா மற்றும் ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா என விற்பனை செய்கிறார். அவருடைய லாபம் அல்லது நட்டம் காண்க. ஸோ இந்த மாதிரி மூணு பொருளை தொடர்ந்து கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு வந்து அவர் அந்த மூணு பொருளை எவ்வளோக்கு வாங்கியிருக்காருன்னு பார்க்கணும். ஸோ எவ்வளோ ஆட் பண்ணுங்கள், முந்நூற்றி இருபத்தஞ்சு ப்ளஸ் நானூற்றம்பது ப்ளஸ் ஐநூற்றி பத்து ரூபா. இந்த மூணையும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வருது அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மூணு பொருளையும் நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள், ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா வரும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா அதை எவ்வளோக்கு விற்றுருக்காரு? முந்நூற்றி ஐம்பது ரூபா. அந்த மூணு பொருளினுடைய விலை முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா ப்ளஸ் ஐநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. ஓகேங்களா? ஸோ இந்த மூணையும் நீங்கள் ஆட் பண்ணுங்கள். பாருங்கள், ஃபைவ் ஃபைவ் டென்னு, டென்னு ஜீரோ அப்படியே போட்டுருவோம். Two plus two four, four plus five, two plus two four, four plus five nine. ஏற்கனவே ஒன்று இருக்குது, ஜீரோ, அந்த ஜீரோ போட்டாலாம் மிச்சம் ஒன்று இருக்குது. Five plus four nine, nine plus three twelve, twelve plus one thirteen. ஓ, ஆயிரத்தி முந்நூறுரூவா. ஓகேங்களா? அப்போ எவ்வளோக்கு வாங்கியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. எவ்வளோக்கு விற்றுருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு விற்றுருக்காங்க. இதுலேருந்தே தெரிஞ்சு போச்சு இது வந்து லாபமா நட்டமா? கண்டிப்பாக லாபம் தான்.
அப்போ எது அவர் எது அதிகமாக இருக்குது? விற்பனை விலை தான் இருக்குது. அப்போ அடக்க விலை லெஸ் தென் விற்பனை விலை. ஓகேங்களா? ஏன்னா அவருக்கு கண்டிப்பாக லாபம் தான் கிடச்சிருக்கு. அவர் வாங்கிய காசை விட விற்ற காசு தான் அதிகமாக இருக்குது. அப்போ லாபத்துக்கான ஃபார்முலா உங்களுக்கு தெரியும்ல, சொல்லுங்கள் பார்க்கலாம். லாபத்துக்கான ஃபார்முலா என்னது? விற்பனை விலை மைனஸ் அடக்க விலை. விற்பனை விலை எவ்வளவு? ஆயிரத்தி முந்நூறுரூவா. அப்போ அடக்க விலை ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா. அப்போ எவ்வளவு மிச்சம்? ஒரு பதினஞ்சு ரூபா லாபம் பார்த்துருக்காரு. ஓகேங்களா? ஸோ எவ்வளோ லாபம் இருக்கு? லாபம் பதினஞ்சு ரூபா. நெக்ஸ்ட் சம் போகலாமா? புரிஞ்சிச்சுங்களா? ஃபஸ்ட்டு மூணு பொருள் இந்த மாதிரி தொடர்ந்து கொடுத்தாங்கன்னா மூணையும் ஆட் பண்ணிக்கோங்க, எவ்வளோக்கு வாங்கியிருக்காரு, அதே மாதிரி மூணு பொருள் எவ்வளோக்கு விற்றுருக்காரு, அதுலேருந்தே நமக்கு தெரிஞ்சு போச்சுரும் லாபமாக நட்டமா. இது வந்து நம்ம வந்து நம்ம நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கலாம். ஃபார்முலா இதெல்லாம் நம்ம அடிக்கடி எழுதி வச்சோம். ஏன் இது வந்து ஏன்னா நம்ம கொஷினை பார்த்ததுமே தெரிஞ்சு போயிடும் அது லாபமாக நட்டமா. அப்புறமா ஏன் இவங்க எழுதுறாங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஏன்னா நம்ம எழுதி வைக்க ஒவ்வொரு முறையும் நம்ம எழுதி பார்க்க பார்க்க என்ன ஆகும், நமக்கு அந்த ஃபார்முலாவும் அந்த ஸ்டெப்பும் என்ன ஆகும், மைண்டில் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் நான் ஒவ்வொரு தடவையும் எழுதுறேன். ஓகே, நெக்ஸ்ட் டைம் பார்ப்போங்க. நாதன் ஒரு கிராமத்து விற்பனையாளர்களிடமிருந்து எட்நூறு ரூபாய்க்கு பத்து குடுவைகள் தேன் வாங்கினார். அவற்றை ஒரு நகரத்தில் ஒரு குடுவை நூறுரூவா வீதம் விற்பனை செய்தார். அவருடைய லாபம் அல்லது நட்டம் காண்கன்னு கேட்குறாங்க. ஸோ பத்து குடுவைகள் அவர் வந்து எவ்வளோக்கு வாங்கியிருக்காரு? பத்து குடுவைகளுடைய அடக்க விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவாய்க்கு தேன் வாங்கியிருக்காரு. ஓகேவா? அதாவது பத்து குடுவைகள் அதை எவ்வளோக்கு வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவாய்க்கு. ஆனால் ஒரு குடுவையை மட்டும் என்ன எவ்வளோக்கு விற்றுருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு விற்றுருக்காரு. அப்போ அந்த ஒரு குடுவையினுடைய அடக்க விலை என்னவா இருக்கும்னு கேட்காங்க. அவங்க வந்து டோட்டலாக கொடுத்துட்டாங்க. ஸோ டோட்டலாக கொடுத்துட்டு ஒரு பொருளினுடைய விலையை கேட்டால் நம்ம டிவைட் பண்ணணும். ஒரு பொருளின் விலையை கொடுத்துட்டு மொத்தமாக கேட்டால் நம்ம என்ன பண்ணணும்? மல்டிப்ளை பண்ணணும். ஓகேவா? இங்கே என்ன கொடுத்தாங்க? பத்து குடுவைகளுடைய அடக்க விலை தான் கேட்டிருக்காங்க. சாரி, பத்து குடுவைகளுடைய அடக்க விலை கொடுத்துருக்காங்க. ஒரு குடுவையின் அடக்க விலை தான் கேட்டிருக்காங்க. அப்போ எட்நூறு டிவைடட் பத்து போடுங்க. ஏன்னா பத்து குடுவை தானே, அதனால அப்போ one zero one zero cancel ஆயிரும். அப்போ ஒரு குடுவையின் அடக்க விலை எவ்வளோன்னா எண்பது ரூபா கொடுத்துட்டு எண்பது ரூபா. ஓகேங்களா? ஆனால் அவர் எவ்வளோக்கு விற்றுருக்காரு? ஒரு குடுவை எவ்வளோக்கு விற்றுருக்காரு? நூறுரூவாய்க்கு விற்றுருக்காரு. அப்போ அவர் ஒரு குடுவையின் வாங்கிய விலை பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா தான் ஒரு குடுவைக்குன்னு பார்த்தா. ஆனால் அந்த ஒரு குடுவையை அவர் நூறுரூவான்னு சொல்லி வச்சு விற்றுருக்காரு. அப்போ இது லாபமா நட்டமா? கண்டிப்பாக லாபம் தான். ஸோ அப்போ லாபத்துக்கான ஃபார்முலா என்ன? லாபம் லாபத்துக்கான ஃபார்முலா என்ன? விற்பனை விலை மைனஸ் அடக்க விலை. அப்போ நூறுரூவா மைனஸ் எண்பது ரூபா. அப்போ அவர் எவ்வளோ ப்ராஃபிட் வச்சு விற்றுருக்காரு அப்படின்னா இருபது. ஒரு குடுவைக்கு, ஓகேங்களா, ஒரு குடுவைக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வச்சு விற்றுருக்காருன்னா இருபது ரூபா ப்ராஃபிட் வச்சு விற்றுருக்காரு. அப்போ ஒரு குடுவைக்கு ஓகேங்களா? ஒரு குடுவையினுடைய லாபம் பார்த்தீங்கன்னா அவருக்கு எவ்வளோ கிடைக்குது? இருபது ரூபா கிடைக்குது. அப்போ அவருடைய அந்த பத்து குடுவைக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கும்? புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஒரு குடுவைக்கு அவர் வந்து பத்து ரூபா இரு சாரி இருபது ரூபா லாபம் வச்சு விற்றார்னா இருபது குடுவைக்கு எவ்வளோ லாபம் வச்சு விற்பார்? அப்போ என்ன பண்ணோம்? இருபதை பத்தால் மல்டிப்ளை பண்ணோம். அப்போ இருபது குடுவையின் லாபம் எவ்வளோ கிடச்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது இன்ட்டு பத்து. ஏன்னா பத்து குடுவை தானே, அப்போ டுவெண்ட்டி இன்ட்டு பத்து டூ ஹண்ட்ரட், அவ்வளோதாங்க. அப்போ அவருக்கு எவ்வளோ லாபம் கிடச்சிருக்கும்? மொத்தமாக டூ ஹண்ட்ரட் கிடச்சிருக்கும். நெக்ஸ்ட் சம் பாருங்கள். ஒருவர் நானூறு மீட்டர் நீளமுள்ள துணியை அறுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி ஒரு மீட்டர் நானூறு ரூபாய் வீதம் விற்பனை செய்தார் எனில் அவருடைய லாபம் அல்லது நட்டம் காண்க. அதாவது நானூறு மீட்டர், ஓகேங்களா? ஸோ நானூறு மீட்டர் நீளமுள்ள துணியை அவர் எவ்வளோக்கு வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. ஸோ அதுதான் நம்மளுடைய அடக்க விலை. ஆனால் ஒரு மீட்டர் நீளமுள்ள துணியை அவர் எவ்வளோக்கு விற்றுருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூறுரூவாய்க்கு விற்றுருக்காரு. எவ்வளோ விற்றுருக்காரு? நானூறுரூவாய்க்கு விற்றுருக்காரு. அப்போ ஒரு மீட்டர் அவர் நானூறுரூவாய்க்கு விற்றுருந்தாருன்னா அப்போ நானூறு மீட்டர் துணியை அவர் எவ்வளோக்கு விற்றுருப்பாரு? அப்போ நானூறு இன்ட்டு நானூறு, ஓகேங்களா? இது எவ்வளோக்குன்னு பார்த்தீங்கன்னா நானூறு மீட்டருக்கு, சரிங்களா? ஏன்னா ஒரு மீட்டர் அவரை நானூறுரூவாய்க்கு விற்றாருன்னா அப்போ நானூறு மீட்டரே அவரை நானூறுரூவாய்க்கு தானே விற்றுருப்பாரு. அப்போ நானூறு மீட்டர் நீளமுள்ள துணியின் விலை அளவு நான் ஃபோர் ஃபோர் தான் சிக்ஸ்டீன், ரிமைனிங் ரெண்டு ஜீரோ இருக்கும். நீங்கள் இதை அப்படியே போட்டுக்கலாம், ஓகேவா? இங்கே ரெண்டு ஜீரோ அது இருக்கும். அப்போ எவ்வளோக்கு விற்றுருக்காரு அப்படின்னா அப்போ நானூறு மீட்டர் துணியின் விலை, துணியின் விற்பனை விலைன்னு போடணும், ஓகேவா? ஸோ அப்போ இதனுடைய விற்பனை விலை எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா, ஓகேவா? ஸோ எவ்வளவு? ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. எவ்வளவு? நானூறு மீட்டரை. அப்போ இதுதான் அவர் வந்து விற்றுருப்பார் ஃபுல்லாத்தையும், ஓகேவா? ஏன்னா நானூறு மீட்டர் நீளமுள்ள துணி.
அப்போ பாருங்கள், நானூறு மீட்டர் நீளமுள்ள துணியின் விலை எவ்வளவு? ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. அவர் எவ்வளோ வாங்கியிருக்காரு? அறுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு விற்றிருக்காரு. அப்போ இது என்னது? லாபம் தானே. அப்போ மிச்சம் அவருக்கு எவ்வளோ லாபம் கிடச்சிருக்குன்னு பார்க்கலாமா? அப்போ இதுலேருந்து ஈஸியாக நம்ம ஃபார்முலா எல்லாமே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு லட்சத்தி அறுபதாயிரூவாய்க்கு விற்றுருக்காரு, அறுபதாயிரூவாய்க்கு வாங்கியிருக்காரு, அவருக்கு வந்து ஒரு லட்ச ரூபா லாபம் கிடச்சிருக்கு, ஓகேங்களா? அப்போ எது அதிகம்? அடக்க விலை லெஸ் தென் விற்பனை விலை. ஏன்னா விற்றது தானே அதிகம். அப்போ லாபத்துக்கான ஃபார்முலா என்ன? லாபம் ஈக்குவல் டு விற்பனை விலை மைனஸ் அடக்க விலை. ஸோ விற்பனை விலை எவ்வளவு? ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. அவர் வாங்கினது எவ்வளவு? அறுபதாயிரம் ரூபா. ஸோ ரெண்டையும் சப்ராக்ட் பண்ணுங்கள், ஒரு லட்ச ரூபா. அப்போ அவருக்கு எவ்வளோ லாபம் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா லாபம் கிடச்சிருக்கு, ஓகேங்களா? ஸோ thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.